சைக்கிள் அந்த ட்ராமுக்காக. ஏன்னா அதுதான் சைக்கிள் லேன். இங்கே வந்தால் கூட ரெட் சிக்னல் போட்டிருந்தா வித்தியாசமான சாக்லேட்ஸ் இருக்கும். ஸ்விஸ் சாக்லேட்ஸ் ரொம்ப ஃபேமஸ்.
सैलरी उधर था उससे ज़्यादा प्लस 500।
சீசன் ஃபால் எல்லாமே சம்மர்லாம் கரெக்டாக இருக்கும். இன்னும் சம்மர்லாம் இன்வைட் ஹாஸ்பிட்டேஷன் அப்படிங்கிற பெருசாக இல்லை. பட் கவர்மெண்ட் தான் ரன் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அதுக்கு இன்சூரன்ஸ் 104 ரூபா இன்றைக்கி ரேட்டுக்கு, சரிங்களா? நேற்றே போய் வேகமாக எடுத்தேன். அதான்
Welcome to
Tour with Jeevan.
இங்கே வாங்களேன், வெயிட் பண்ணுறாங்க வாங்க சைக்கிள் அந்த ட்ராமுக்காக. ஏன்னா அதுதான் சைக்கிள் லேன், அவங்களும் அதெல்லாம் போய் ஆகணும். அதனால் ட்ராம் போனோடனே பின்னாடி போகிறாங்க. அவங்க ஓவர்டேக் பண்ணிவிட போல பாருங்க. மனுஷங்க மனுஷங்க அப்படி ஃபாலோ பண்ணுறாங்க ரூல்ஸை. நட்ட நடு ராத்திரி 1 மணிக்கு வந்தாங்க கூட ரெட் சிக்னல் போட்டுருந்தாங்க நிற்கின்றாங்க. நம்ம தான் அப்பப்போ அதை கிராஸ் பண்ணிவிட்டு மாட்டிக்கிறோம். இல்லை சுவிட்சர்லாண்டு எப்படி வரணும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களை சந்தேகங்களை கமெண்ட்ஸில் கேளுங்க. நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே டிஜிட்டல் முறையில் என் கூட பயணிக்க ரெடியாக? இன்னும் நிறைய தூரம் போகலாம். இங்கே பஸ்ஸஸ் எல்லாம் விட ட்ராம் தான் அதிகமாக இருக்குது. ஓகே, கிராஸ் பண்ணுவோமா? எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள். அதுவும் அது அமைஞ்சிருக்க விதம் பாருங்களேன். ஃபுல்லாக கல்லால் கட்டப்பட்ட பில்டிங். அப்படியே ரிலாக்ஸாக கீழே உட்காந்து அவங்க பாட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல். இதுதான் கொஞ்சம் பழைய ட்ராம் மாதிரி தெரியுது. மற்றபடி எல்லாமே புதுசாக தான் இருக்குது. தான் வித்தியாசமாக கலரில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லோஸ் கலரில், நம்ம பஸ்ஸும் ப்ளூ கலரில் இருக்குது. எல்லா இடத்துலையும் ட்ராம் போதுங்க. சுவிட்சர்லாண்டுடைய எல்லா மேக்ஸிமம் சிட்டிஸில் கவர் பண்ணுறது ட்ராம் சர்வீஸ் தான். ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, பாசல் வந்து நிறைய மியூசியம் உள்ள ஒரு சிட்டிங்க. Museum city in Switzerland Basel. So நிறைய மியூசியம்ஸ் பார்க்கலாம் இங்கே. அது மாதிரி மூன் பிக் இருக்குது பார்த்தீங்களா, மூன் பிக் ஐஸ்கிரீம், அதோடைய ஒரிஜின் சுவிட்சர்லாண்டு தான்.
1948இல் சுவிட்சர்லாந்தில் உருவாக்கப்பட்ட ஐஸ்கிரீம் தான் மூன் பிக். அவங்க நிறைய ஹோட்டல்ஸும் இருக்குது. இப்போ உலக ஃபேமஸான ஐஸ்கிரீம் அது.
இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த பில்டிங் எல்லாமே கிட்டத்தட்ட இந்த பக்கம் உங்கள் நேராக தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த பில்டிங் எல்லாமே கிட்டத்தட்ட 300 வருடங்கள் பழமையான பில்டிங்ஸும்.
இந்த பில்டிங்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாமே ரொம்ப பழமையான பில்டிங்கு. இங்கே இருக்கிறதெல்லாம் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஹை அப் ஏற வேண்டியிருக்கு. இவங்கள இதுவும் ரொம்ப பழமையான பில்டிங், பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. நிறைய ஓல்டு பில்டிங்ஸ் இங்கேயும் சரி, இங்கிலாண்ட்லேயும் சரி, ஜெர்மனிலையும் சரி பார்க்க முடியுது. இவங்க பழமையை இடித்து தள்ளுறதில்ல. அது மாதிரி இங்கே நான் பார்த்து வியந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, மேக்ஸிமம் எங்கேயுமே சிசிடிவி இல்லைங்க.
Continue on to Spalenvorstadt.
எங்கேயுமே சிசிடிவி இல்லை. அப்போ எவ்வளோ க்ரைம் கம்மியான ஒரு சிட்டியாக, க்ரைம் கம்மியான ஒரு கண்ட்ரி இருக்கும் பாருங்களேன். சிசிடிவியே இல்லாமல் ஒரு விஷயம். பா Restaurant Antalya University of Basel in Switzerland. எல்லாமே பழைய காலத்து பில்டிங், அதை அட்மினிஸ்ட்ரேஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மரம் பாருங்களேன், பா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம் பாருங்க இது. பார்த்தாலே தெரியும். அட்லீஸ்ட் இதோட இயர் அதில் போட்டிருப்பாங்க கரெக்டு. யா ஐயோ
1400 வருஷத்துக்கு முன்பட்ட மரங்க அது.
சே, எதுக்குமே பயன்படாத மரம் பாருங்களேன். எதுக்கும் பயன்படாத மரத்தை வச்சு விறகு கூட அடிக்க முடியாது. ஆனால் பத்திரமா பாதுகாத்து வைக்கிறாங்க. நம்ம ஊரில் அத்தனை நல்ல மரங்கள், அவ்வளோ மரம் எல்லாத்தையும் நம்ம வெட்டி நாசமாக்கி பில்டிங் ஆக்கி அடுத்தடுத்த சந்ததியெலாம் நம்ம ஊரில் வாழவே முடியாதுங்க. சத்தியமாக சொல்கிறேன். பணத்தை மட்டும் அவங்க திங்க முடியும். என்ன பணத்தை தட்டை போட்டாலும் திங்க போகிறீங்க, இயற்கை அழிச்சிட்டு யார் கூட வாழ போகிறீங்க? புரியலை. ஸ்கூல் பள்ளி பார்த்தீங்கன்னா SCHULE school, அதுக்கு எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். Night life in Basel.
ये सैलरी के बाद नदीम सर करता है ना, नदीम सर आफ्टर नदीम करेगा।
யா
जितना सैलरी उधर था उससे ज़्यादा प्लस 500 एक्स्ट्रा।
ஓ பாருங்களேன், ஃப்ளவர் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. எங்கேயுமே சிசிடிவி பார்க்கலாங்க. ஒரு ஆள் இல்லை, அவ்வளோ செக்யூர். இவ்வளோ தூரம் நடந்துட்டேன் நான் பாசல் சிட்டியில். இது வரைக்கும் என் கண்ணில் எந்த பில்டிங்லேயுமே சிசிடிவி பார்க்கலங்க. எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், எங்கேயுமே சிசிடிவி நான் பார்க்கல. இவங்களை எல்லாம் அப்படியே ஓப்பனாக போலீஸ் ரவுண்ட்ஸை கூட பார்க்கலாங்க. இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா after 10 o'clock keep on police வந்து ஒரு ரவுண்ட்லேயே இருப்பாங்க. நைட் டைம் இல்லையா, க்ரைம் நடக்கும், ஏதாவது விஷயம் அசம்பாவிதம் நடந்தக்கூடாது அப்படிங்கிறக்காக ரவுண்ட்லேயே இருப்பாங்க. இங்கே இது வரைக்கும் நைட் பார்த்து நான் போலீஸும் பார்க்கல நான். அவ்வளோ அமைதியான ஒரு நாடுங்க சுவிட்சர்லாண்ட்.
ஒரு ஆள் நடமாட்டல. நைட் வாக் டூர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களோட சந்தேகங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். உங்களுக்காக இந்த நைட் டூர் வாக்கு.
ஆள் நடமாட்டம் இல்லாத கூட சிக்னல் சர்வீசஸ் கரெக்டாக உட்காந்து பாருங்களேன், வேறு லெவல்.
24 hours bus service இருக்குதுங்க. Bus and tram services Basel சிட்டியில். சப்வே. நீங்கள் பார்த்துருக்க இதுதான் ஸ்விஸ் கரன்சிங்க, franc. Good morning guys. Basel night walk tour பார்த்துருப்பீங்க. இப்போ ஏர்லி மார்னிங் வாக் டூர். நம்ம பாசல்லேருந்து ஃப்ளைட் எடுத்து எகெயின் யூகே போக போகிறோம். சுவிட்சர்லாண்டில் உள்ள சில முக்கியமான விஷயங்கள், இது முந்தின எபிசோடில் சொல்லாத சில விஷயங்கள் இங்கே பார்க்கலாமா? இப்போ மணி காலைல 6 மணி. 6 மணிக்கும் பாருங்களேன், அது வாட்டு அந்த ட்ராமும் பஸ்ஸும் போயிட்டே இருக்குது. இங்கே தான் பஸ் ஸ்டாப்பு. இதுலேருந்து தாங்க நம்ம பஸ் எடுக்க போகிறோம். 50 நம்பர் 50 euro airport. Every 7 மினிட்ஸ்க்கும் bus உண்டு. 6:06க்கு பஸ் இருக்குது. 6:06 6:07க்கும் இருக்குது மார்னிங்கு. கரெக்ட் டைம் வருவாங்களாம். ஒரு நிமிஷம் லேட்டானாலும் நமக்கு சப்சிடி கிடைக்கும். ஐ மீன் லைக் நமக்கு ரீஃபண்டபிள் கிடைக்கும் அப்படின்னு கேரண்டி பண்ணிட்டாங்க சுவிட்சர்லாண்ட் கவர்மெண்ட். இது பார்க்கிங் டோக்கன் காயின் போட்டு நீங்கள் வண்டி நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங் ஸ்லாட் அது. ஓகே, சுவிட்சர்லாண்ட் வரலாமா? இங்கே நம்ம வந்து படிக்கலாமா? வேலை பார்க்கலாமா? இந்த நாட்டில் வாழ்வதற்கு எப்படி அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துடலாம். ரொம்ப அழகான ஒரு நாடு. 4 காலநிலைகளையும் வந்து நம்ம அழகாக ஃபீல் பண்ணலாம். இப்போ காலை 6 மணி. நம்ம ஊரில் உதாரணத்துக்கு தென்காசி, தேனி, குமுளி இந்த பக்கத்தில் இருந்தால் என்ன ஃபீல் இருக்கும், கோல்டு. அதுதான் இருக்குது இங்கே இப்போ காலை 6 மணிக்கு. இதுவே இப்போ நான் யூகே போயிட்டேன்னா அறுத்து எடுந்துடும், ஜில்லுன்னு இருக்கும். ஸோ வின்டர்லாம் நல்லா கோல்டாக இருக்கும். ஸ்ப்ரிங் சீசன், ஃபால் எல்லாமே சம்மர்லாம் கரெக்டாக இருக்கும். இன்னும் சம்மர்லாம் இன்னும் வர வர இன்னும் அழகாகவே இருக்கும் அப்படிங்கிறாங்க. So climate wise okay. And economical wise பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய சேலஞ்சிங் என்ன அப்படின்னா, இங்கே வந்து மெடிக்கல் ஃப்ரீ கிடையாதுங்க.
பட் கவர்மெண்ட் தான் ரன் பண்ணுறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படிங்கிற பெருசாக இல்லை, பட் கவர்மெண்ட் தான் ரன் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அதுக்கு இன்சூரன்ஸு கம்பல்சரி கட்டி ஆகணும். உங்களுடைய ஏஜுக்கு தகுந்து, அதாவது கம்மியான ஏஜ்லேருந்து நீங்கள் வயசு கூட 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 பெர் வீக் 200 ஃப்ராங்கிலேருந்து, அதாவது நம்ம ஊர் காசுக்கு 20,000 ரூபா. ஒரு ஃப்ராங்க் அப்படிங்கிறது 104 ரூபா இன்றைக்கி ரேட்டுக்கு, சரிங்களா? ஸோ 200 ஃப்ராங்கில் கிட்டத்தட்ட 500 ஃப்ராங்க், 550 ஃப்ராங்க் வரைக்கும் நம்ம கட்டி கம்பல்சரியாக நம்ம மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டி ஆகணும். அதுக்கடுத்து டேக்ஸு இங்கே கிட்டத்தட்ட 38% டேக்ஸுங்க. ஸோ டேக்ஸும் கொஞ்சம் அதிகம். வீட்டு வாடகைலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் ஃப்ளாட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, ஒரு பெட்ரூம் ஃப்ளாட் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70,000 ரூபாய், அதாவது 700 ஃப்ராங்க் ஆகுது. அதே 2 பெட்ரூம் 3 பெட்ரூம் போகும்போது அதோட அந்த மாதிரி போயிட்டு இருக்குது அதிகமாக. ஸோ அதுவும் ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம்.
அப்புறமா
ஃபுட் காஸ்ட்டு, இங்கே உள்ள ஃபுட் காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஈவன் கம்பேர் தென் இங்கிலாந்தை கம்பேர் பண்ண விட இங்கே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அது மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃப்ரீ ஸ்டடீஸ் அதுவும் கிடையாது. இங்கே உள்ள சிட்டிசன்ஸ்க்கு மட்டும்தான் அதுவும் ஒரு என்ன சொல்கிறது, பேச்சுலர் வரைக்கும் தான் ஃப்ரீ. அது மாதிரி இங்கே வந்து இங்கிலீஷ் கம்பல்சரி இல்லை, ஐ மீன் இங்கிலீஷ் இல்லை. நிறைய இதில் பார்த்தீங்கன்னா ஜெர்மன், ஃப்ரெஞ்ச், இத்தாலி இந்த 3 லாங்குவேஜ் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இப்போ நம்ம பாசல் ஏர்போர்ட்டை நோக்கி நம்ம பயணத்தை தொடங்கியாச்சு. சுவிட்சர்லாந்து ஜெர்மனியோட ஸ்மால் ட்ரிப் முடிஞ்சது.
இங்கே உள்ள போலீஸ்க்கே வந்து டெஸ்லா கார் தாங்க கொடுத்துருக்காங்க.
பட் நம்ம மிக விரைவில் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அளவுக்கு ஒவ்வொரு சிட்டியுமே பார்க்கலாம்.
ஃபஸ்ட் டைமாக நான் வந்து போலீஸ் காருக்கு வந்து டெஸ்லா இங்கே தான் பார்க்குறேன் நான்.
இங்கே கொடுக்கும் ஆதரவை பொறுத்து காணொளி விரிவடையும்.
ஸோ அவ்வளோ ஒரு ரிச்சான கண்ட்ரி, கிராண்டான கண்ட்ரி. இதான் ஃபஸ்ட் டைம் நான் போலீஸே பார்க்குறேன் இங்கே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கேயுமே சிசிடிவி இருக்காது. க்ரைம் ரொம்ப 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 குறைவு. மக்கள் எல்லாமே ரொம்ப அன்பாக பழகுவாங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். சரி, நம்ம பஸ் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, பஸ் வந்துச்சுங்க. நம்ம போகிற பஸ் கரெக்டாக வந்துருக்கு.
இல்லை, இந்த ஏர்போர்ட் போகிற பஸ் எடுக்கிறதுக்காக எல்லாம் ஓடி ஓடி வராங்க.
டிக்கெட்டு நேற்றே போய் வேகமாக எடுத்தேன். ஆனால் பஸ்ஸில் டிக்கெட்டோட கேட்கலங்க அவங்க. நம்மளாம் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து டச் பண்ண வேண்டியிருக்கும், இல்லைன்னா அவர்கிட்ட கொடுக்க வேண்டியிருக்கும், இன்சர்ட் பண்ண வேண்டியிருக்கும். எதுவுமே கேட்கல. டிக்கெட் மிஷினே இல்லை, செக்கிங்கே இல்லை. பட் எல்லாமே அவங்க கரெக்டாக அவங்க இதை ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. சரி வாங்க ஏர்போர்ட்டுக்குள்ளே போகலாம். பேசல் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். ரொம்ப அழகான சின்ன ஏர்போர்ட்டுங்க.
ஸோ நம்ம ஜெட், ஈஸி ஜெட் என்ன பார்த்துடலாமா? மேன்செஸ்டர் 8:30. அடப்பா, டாக்டர் எடுத்துட்டாங்க. 8:30, gate 27, hall 3, 27, check in 40 to 50. Okay, நமக்கு செக்இன் கிடையாது, அதனால் அப்படியே போக வேண்டியதுதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? 3 லாங்குவேஜஸ். எமிரேட்ஸ் நிற்கி பாருங்களேன். Double decker Dubai, Boeing 380. Okay, shuttle 10:48க்குங்க. வேறு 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 மாதிரி city and country. Bye bye.